ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமாயிருங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கான தேவ வார்த்தையை என்னவென்று நாம் தெரிந்து கொள்வோம். உதவி செய்வாராக. இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை உதவி செய்வாயாக. வாங்கள் இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை பொறுமையாக நிதானமாக விசுவாசத்துடன் பார்ப்போம், கேட்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்கள் இப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். உன்னை பகைக்கிறவனுடைய கழுதை சுமையோடே விழுந்து கிடக்க கண்டாயானால் அதற்கு உதவி செய்யாதிருக்கலாமா? அவசியமாய் அவனோடே கூட அதற்கு உதவி செய்வாயாக. யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையின்படி நம்மக்கிட்ட பகையாக இருக்கிறவங்கள், அதாவது எதிரியாக இருக்கிறவங்கள், இல்லை சண்டைக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறோம். அவர்கள் நம் அருகிலே நம் போகிற சாலைகளிலோ கீழே விழுந்து கிடக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சி உதவி தேவைப்படலாம் அவங்களுக்கு. அதை பார்த்துட்டு நமக்கு அவன் பகைக்காரன், சண்டைக்காரன், கோபக்காரன் அப்படி என்று நாம் உச உதாசீனப்படுத்திவிட்டு நாம் செல்லக்கூடாது. ஏனென்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுக்கு பயந்து நமக்கு பகையானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நமக்கு தீயவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு ஆபத்து சூழ்நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு நாம் உதவி செய்வதே தேவ நாமம் மகிமைப்படும். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் முழுமையாக பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.